Hi friends, welcome back to Sana Tamil. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாழை மட்டையிலே ஜடை தச்சு அந்த ஜடையை வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நானும் பொங்கலுக்காக எடுத்தது. காணும் பொங்கல். நம்மனா வந்து இந்த காணும் பொங்கல் அன்றைக்கி வந்து சா சாமந்தி பூவில் வந்து ஜடை தச்சு நம்ம வந்து திருவிழாக்கு போவோம். சின்ன வயசுலனா பார்த்திங்கன்னா எங்களுக்கு அடிக்கடி எங்கள் அம்மா அதை தான் தைச்சி விடுவாங்க. சரி, அப்படி தான் தைக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து என் பொண்ணுக்கு நான் கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களோட நெய்பரே வந்து அவங்களே நல்லா ஜடை தைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வாழை மட்டையில் வந்து ஜடை தச்சு அவங்களே வந்து என்னோடய பொண்ணுக்கும் வந்து ஜடையை போட்டு நல்லா அழகாக வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த வீடியோ தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. நானே வந்து பார்த்திங்கன்னா வாழை மட்டை ஜடையை வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். நானும் நேராக பார்க்குறேன்.
எப்படி தைக்கிறதுன்னு வாங்க கற்றுக்கலாம்.
உனக்கு ஆப்பிள் வாங்கி தரட்டுமா?
இந்த ஜடையை வந்து எப்படி தைச்சாங்கன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். தொடப்பங்குச்சி இருக்குது பாருங்கள், அந்த குச்சியில் வந்து இந்த சம்மங்கி பூவை ஈவனாக கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து கோத்துட்டாங்க. நமக்கு எத்தனை லேயர் வேணுமோ அத்தனை லேயர் வந்து நம்ம கோத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் ஜடை பார்க்குறதுக்கு நல்ல நெருக்கமாகவும் எந்த கேப் இல்லாமல் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக இன்றைக்கி வந்து நாங்கள் நாலு லேயர் வந்து எடுத்துருக்குறோம். நல்லா கோத்து கோத்து ரெடி பண்ணி வச்சுட்டு வாழை மட்டையை வந்து நல்லா கழுவிக்கணும். கழுவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இந்த கோத்த லேயரை வந்து நம்ம வச்சு நல்லா ஸ்டிஃபாக வந்து தைச்சிக்கணும். அந்த சம்மங்கி பூவுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கனகாமரம் கனகாமரம் நாங்கள் முன்னாடி நாளே நல்லா கோத்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதையும் வந்து நம்ம தைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பட்டன் ரோஸு, அப்புறம் இலை, இது இவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. ஏன்னா அப்போ தான் பார்க்குறதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும், நம்மளோட ட்ரெடிஷ்னலாகவே இந்த லுக் இருக்கும். இந்த வாழை மட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேர் லென்த்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அது கரெக்டாக இருக்கும். முதல்ல உங்களோட ஹேரில் வந்து வச்சு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாழை மரத்துலேருந்து எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட எந்த பூ இருக்கோ அந்த பூவை வச்சு நம்ம ரொம்ப ஈஸியாக இந்த ஜடையை வந்து தைச்சிடலாம். மல்லிகைப்பூ இருந்தால் மல்லிகைப்பூ ஜடை கூட தைக்கலாம். ஜடை வந்து தைச்சாச்சு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. வாங்க இந்த ஜடையை வச்சு நம்ம எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். வந்து அவங்க எப்பவுமே போல் என் பொண்ணு தூக்கி தான் வாருவா. அதனால் அதே மாதிரி எடுத்து கொஞ்சம் முடி எடுத்து நல்லா வந்து ஒரு கருப்பு கயிறு இருந்தால் நீங்கள் வந்து கட்டிக்கோங்க. எங்கள்கிட்ட வந்து கருப்பு கயிறு இல்லாதனால எந்த ஒரு பிளானுமே இல்லாதனால என்ன இருக்குதோ அதை அப்படியே நாங்கள் வச்சு செ செஞ்சிட்டோம்.
கருப்பு கயிறு நல்லா டைட்டாக கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு வளையலில் வந்து இந்த மாதிரி ஒரு துணியை சுற்றி அதை கொண்ட ஷேப்புக்கு வந்து அதை அப்படியே நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பில்லை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். இந்த பில்லை வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வருஷம்னு சொல்ல முடியாது, ஒரு இருபது வருஷத்து பில்லை இது எங்கள் அம்மா வச்சுருந்தாங்க. அதை அதை வந்து அப்படியே எடுத்து சென்டரில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஏன்னா கொண்டை போட்டு இந்த ஜடை வைக்க போகிறோம். அப்போ வந்து இந்த பில்லனா வச்சோம்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக எந்த ஒரு பிளானுமே இல்லாமல் இந்த ஜடை தைச்சதுனால அந்த டைமில் என்ன இருக்கோ அதை வச்சு அவங்க அழகாக போட்டு விட்டுட்டாங்க. அடுத்து அந்த பில்லை வந்து கீழே விழாமல் இருக்கிறதுக்கு ஒரு பின்னல் வந்து பின்னிக்கலாம். கொஞ்சமாக முடி எடுத்து நல்லா பின்னிக்கலாம். பின்னிட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க பார்த்திங்கன்னா ஒரு முடிச்சு போட்டுட்டாங்க, அந்த பின்னல் வந்து அவராமல் இருக்கிறதுக்கு. அடுத்தது தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொண்டை ஷேப்புக்காக நம்ம வச்சுருந்த அந்த ஒயிட் கலர் கொண்டையை வந்து அதை அப்படியே வந்து இந்த முடி வச்சு நல்லா வந்து கவர் பண்ணிக்கலாம். கவர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு கருப்பு கயிறு வந்து கட்டிக்கோங்க. நாங்கள் கருப்பு கயிறு இல்லாதனால தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன துணியை கிழித்து அதை அப்படியே கட்டியிருக்கோம். ஆனால் இதை வந்து நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணும்போது அந்த வெள்ளை கலர் துணி வந்து தெரியாமல் கவர் பண்ணிக்கணும். அவ்வளோதான், நல்லா கட்டியாச்சு பாருங்கள். இது கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து சிக்கு எடுத்துக்கலாம். சிக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி தலை வாருவோமோ அதே மாதிரி நல்லா டைட்டாக வந்து தலை பின்னிக்கோங்க. நல்லா ஜடை பின்னிட்டு அடியில் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னல் ஹேர் வேணும்னா நீங்கள் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அதை அப்படியே வந்து பின்னிட்டு குச்சி வந்து நான் அப்படியே வச்சுருக்கேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஜடையை எடுத்து அதில் ஒரு நூல் வந்து கட்டி அதை அப்படியே வந்து அந்த கொண்டையை சுற்றி வந்து அவங்க டைட் பண்ணிக்கிறாங்க. அப்போ தான் என்ன பண்ணாலும் கீழே விழாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சென்டர் ஃபுல்லுமே நல்லா திக்கான நூல் எடுத்து நல்லா வந்து கட்டிக்கோங்க.
ஜடை நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொண்டை பக்கம், கொண்டை பகுதியில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கனகாம்பரம் கொ கட்டி வச்சுருக்கோம்ல, அந்த கனகாம்பரம் வந்து ஒரு லேயர் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து காக்கட்டான். இது வந்து ஒரு மாதிரி ஜாதி மல்லி மாதிரி இருக்கும் இந்த பூவு, ஆனால் இது வந்து காக்கட்டான். இதையும் வந்து அப்படியே சுற்றிக்கிறோம். இதுதான் நாங்கள் வந்து பூ வாங்கினோம். ஸோ வாங்கின பூவை வந்து அவளுக்கு வந்து கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு வந்து மல்லிகைப்பூ கிடைச்சாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இஷ்டம் தான், நம்மக்கிட்ட என்ன பூ இருக்கோ அதை வந்து நம்ம அழகுபடுத்திக்க வேண்டியது தான். எல்லாமே தச்சு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அந்த ஜடையில் வந்து நம்ம அந்த இலையெல்லாம் வச்சு கட்டியிருப்போம்ல, அதில் ஏதாவது வந்து எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அது நல்லா ஈவனாக வந்து கட் பண்ணி விட்டுடுங்க. பார்க்குறதுக்கு வந்து ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ஃபைனல் லுக்கு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. நான் எந்த ஒரு அடிஷ்னல் ஹேரும் வைக்கல. இது அவளோட ஓன் ஹேர்லேயே வந்து தைச்சது. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு. ஏன்னா நம்ம கையிலே நம்ம இஷ்டப்படி நம்ம ஜடை தைச்சி நம்ம பசங்களுக்கு வந்து அதை வச்சு அழகு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.